நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை மறுதினம், அதாவது இந்த மாதம் 6ஆம் தேதி 11ஆம் தேதி, இப்படி இரண்டு கட்டங்களாக பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதே மாதம் 14ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்ற செய்தியை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. முதற்கட்ட பிரச்சாரம் ஓய்ந்து தேர்தல் நடைபெற இருக்கிற இந்த சூழல்ல மும்முனை போட்டி நிலவுகிறது. குறிப்பாக ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜன் சூரஜ் கட்சியும் களத்தில் இருக்கிறது. கணிப்புகள் சொல்லும் பொழுது அவரும் பெரும்பாலான வாக்குகளை பெறுவார் என்பதனால மும்முனை போட்டி என்பது உறுதியாகி இருக்கிறது. இந்த சூழல்ல இந்த இறுதிக்கட்ட நிலவரம் என்னவாக இருக்கிறது என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மூன்று விருந்தினர்கள் இன்றைய அமர்வில் பங்கு கொள்கிறார்கள். குறிப்பாக இரண்டு விருந்தினர்கள் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு விஜய் கிருஷ்ணா அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள், இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு KKR Ramachandran Adithan அவர்கள். மூணு பேருக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம்.
களம் எப்படி இருக்கு?
களம் நீங்களே சொல்லிட்டீங்க, வெற்றிகரமா இருக்குது களம். பீகார் களம் வந்து
வெற்றிகரமா இருக்கு நான் சொல்லவே இல்லை.
வெற்றிகரமா தான் இருக்கு. அதுன்னு தனியா சொல்லணுமா?
இல்ல, நான் சொன்னதா சொல்லிட்டீங்களே, நான் எங்க சொன்னேன் அந்த மாதிரி?
உங்களுடைய அதாவது நீங்க ஆரம்பிக்கிறப்ப ஒரு சந்தோஷத்தினுடைய பிரதிபலிப்பா ஆரம்பிக்கிறப்ப அந்த களம் வெற்றிகரமா இருக்குன்றது தான் அதோடைய பொருளே. அதாவது இன்றைக்கு வந்து 20 வருடங்களாக நிதிஷ்குமார் அங்க ஆண்டிட்டு இருக்காரு. ஆன்டி இன்கம்சி அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய லெவல்ல பெண்களிடம் அவருக்கு ஆதரவு பெருசா இருக்கு. ஏன்னா இன்றைக்கு பெண்களுடைய ஆதரவு வந்து பீகார்ல வந்து சரிபாதியான ஓட்டுரிமை பெண்கள் அங்க பெற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு கொடுக்கிற திட்டங்கள் மிகப்பெரிய லெவல்ல சென்றடைஞ்சிருக்கு, பயனடைஞ்சிட்டாங்க. அதாவது திட்டங்களை வாயில சொல்றது இல்லை, பயனடைஞ்சிட்டாங்க. 10,000 ரூபாய் இன்னைக்கு வந்து பல ஆயிரம் பேருக்கு வரவு வைத்து அவங்களோட வங்கி கணக்கிலே செலுத்தப்பட்டிருக்கு ரோஜ்கார் திட்டத்துல, பிரதம மந்திரி திட்டத்துல. அது ஒரு பயன்.
தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வர்றதுக்கு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இது நடந்திருக்கு அப்படின்னு.
ஏங்க அதுதாங்க சட்டம். 6 மணி நேரமோ 1 மணி நேரமோ ரூல் இருக்குல்ல, சட்டப்படி தான் அனுமதிக்கிறீங்களா?
5 ஆண்டுகள் இல்ல, 5 ஆண்டுகள் அவர் தான் அங்க முதலமைச்சர்.
அதாவது சட்டப்படி அனுமதிக்கிறீங்களா? அதுலதான் நீங்க வரணும். அதாவது சட்டப்படி அதை அனுமதிச்சிட்டா அதை பத்தி பேச்சே கிடையாது. 1 மணி நேரம் வந்தாலும் 2 மணி நேரம் அதை பண்ணிட்டோம்ல. அது ஒரு பெண்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு குரலை அங்க நீட்டி இருக்கிறது. தீதி ட்ரோனுன்னு ஒரு திட்டம் இருக்கு. தீதி ட்ரோன்னா 5 வருடமா அது பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரோனை பெண்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. 50,000 60,000 பெண்களுக்கு, பீகார்ல இருக்க பெண்களுக்கு பயிற்சி அளித்து அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்றது எப்படி, எப்படி வந்து விவசாயத்துக்கு அதை பயன்படுத்தலாம், மற்ற பொது நிகழ்வுக்கு அதை பயன்படுத்தலாம், அதன் மூலம் வருமானத்தை எப்படி ஈட்டலான்ற ஒரு திட்டமும் சென்றடைஞ்சிருக்கு. அதுவும் பெண்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பூர்ண மதுவிலக்கு அங்க அமுல்படுத்துறதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அங்க இருக்கிறது பெண்கள் மத்தியில. பிளஸ் வந்து பயனாளிகள் பயனை அடைந்த உடனே அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். சுய வேலை வாய்ப்பாக தற்சார்பு பொருளாதாரம் மூலம் நீங்க வந்து ஆத்ம நிர்பர் திட்டத்தின் மூலம் தீதி ட்ரோன் திட்டமும் சுயமாக ஒரு பெண்கள் பீகார்ல வாழ்வதற்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறப்ப பெண்களுக்கான எல்லா திட்டங்களும் அங்க சக்சஸா போயிட்டு இருக்கு. பிளஸ் இந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. முன்னாடி சிராக் பாஸ்வான் வந்து தனிச்சு நின்னாங்க. இன்னைக்கு நம்ம கூட்டணி லோக் ஜனசக்தி இருக்கிறதுனால நம்ம 101, அவங்க நம்ம 102, அவங்க 29 சிராக் பாஸ்வான் லோக் ஜனசக்தி நிக்கிறப்ப கூட்டணியுடைய வலிமை மிகப்பெரிய ஸ்ட்ராங்.
ரெண்டு பேருமே 101 101.
101 101, அவர் 39 வலிமையா இருக்கு. மஞ்சு அவர்களுக்கு ஒரு 6 தொகுதி, மற்றவருக்கு ஒரு 6 தொகுதின்னு போடுறப்ப இந்த கூட்டணி மிக வலிமையா இருக்கிறது. ஆப்பனன் கூட்டணி அந்த மாதிரி வலிமையா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. மோடிஜி அவர்கள் பிரச்சாரமும் பயனாளிக்கான பயனீட்டும் வந்து நேரடியா மக்களிடம் சென்றப்ப அது ஓட்டா மாறும். இப்ப இவங்க வந்து அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சண்டை, பிரதாப்புக்கு ஒரு சண்டை, தேஜஸ்வி யாதவுக்கு ஒரு சண்டை. லாலு பிரசாத் யாதவ் எந்த பொதுக்கூட்டத்திலையும் அவர் கலந்துக்கல. ராஷ்டிரிய ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் எந்த இடத்துலையும் தனக்கான பங்களிப்பை கொடுக்கல. இப்பதான் அவர் மேல வந்து டெல்லியில வந்து அவர் வந்து ரயில்வே துறை அமைச்சராக இருக்கப்ப அந்த அஜந்தான்ற ஒரு ஹோட்டல் கப்புக்கு பேர்ல அவர் வந்து நிலத்தை வாங்கிட்டார். அவரு தன்னுடைய மனைவி ராப்ரி தேவிலையும் தேஜஸ்வி யாதவ் பேர்லையும் இவர் பேரையும் அந்த நிலத்தை பதிவு பண்ணிட்டாரு. சிபிஐ வழக்கு புரிஞ்சு ஏற்கனவே கால்நடை ஊழல் வழக்கு போயிட்டு இருக்கு. அதுல ஜாமீன்ல வந்து வந்து போயிட்டு இருக்கப்ப இந்த புது வழக்கும் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கப்ப ஊழல்வாதியின் பொது வழியில பிரகடனப்படுத்தப்படுவதனால அவர் வரலையா இல்ல உடல்நிலை கருதி வரலையான்னு தெரியல. ஆனால் லாலு பிரசாத் யாதவ் எந்த இடத்துல இல்லாத அது ஒரு -1. ரெண்டாவது, அவர் குடும்பத்திலே அண்ணன் தம்பி. இப்ப தம்பி நிக்கிற இடத்துல அண்ணன் பிரச்சாரம் பண்றாரு. அண்ணன் பிரச்சாரம் பண்ண உடனே முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் வந்த உடனே தம்பி என்ன சொல்லுவாரு, தேஜ பிரதாப் என்ன சொல்றாருன்னா, பிரதாப் தேஜ் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் எங்கெங்க பிரச்சாரம் பண்றாரோ அங்கெல்லாம் நான் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவேன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. சோ குடும்பத்துல ஒரு பிரச்சனை. ரெண்டாவது என்னன்னா, நம்ம யோகி ஆதித்யநாத் போய் எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்றாரு. அந்த யோகி ஆதித்யநாத் பிரச்சாரம் பண்ற இடத்துல போயிட்டு அகிலேஷ் யாதவ் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தேஜஸ்வி யாதவ் கேட்கிறாரு. அதுக்கு வந்து அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லுவாருன்னா, நான் நீங்கள் நிக்கிற இருக்கிற ஐக்கிய ஜனதா தளம் வந்து எங்க ராஷ்டிரிய ஐக்கிய ஜனதா தளம் எங்க நிக்கிறதோ அங்க மட்டும் தான் பிரச்சாரம் பண்ணுவேன், காங்கிரஸ் எங்கெங்க நிக்கிறதோ அங்க பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லி இந்தி கூட்டணிக்கான பலமும் அங்க உடைகிறது. இது என்ன சொல்றது, நான் சொல்றேன் எவ்வளவு குழப்பம் இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. ஒரு கூட்டணினா அண்ணன் தம்பி பிரச்சனை, கூட்டணிக்குள்ள வரவங்க வரல, இதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கு.
அதான் இதெல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு
ரொம்ப நம்மளுடைய தேர்தல் அறிக்கை, நிலையான ஆட்சி, பூர்ண மதுவிலக்கு, பெண்களின் ஆதரவு, நம்ம கொடுத்த நம்ம என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அதை முன்னாடியே செஞ்சுட்டு போற திறன், அதற்கான பயனை ஓட்டாக நம்ம அறுவடை செய்வோம்.
பார்க்கலாம். திரு விஜய் கிருஷ்ணா,
அதாவது வெங்கடேஷ் அவர்கள் பேசும்போது என்னன்னு சொன்னாங்க. ஆனா நிறைய முக்கியமான ஃபேக்டர்ஸ் நீங்க இந்த லிவிங் ஃபேக்டர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஸ்ட்ராங் ஆன்டி இன்குபன்சி. 20 வருஷமா நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சரா இருக்காரு. நான் ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஒன்னு இஷ்யூ பேஸ்டு, இன்னொன்று ரீஜியன் பேஸ்டு. அதாவது பிரச்சனைகள் சார்ந்து, இன்னொரு பக்கம் இடங்கள் சார்ந்து நான் சொல்றேன், சரிங்களா? அதாவது என்னன்னா, இவங்களால பீகார்ல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட், சரிங்களா? ஏன்னா இந்தியாவிலே இருக்கிறதுலே அதிகமான மைக்ரேஷன் பாப்புலேஷன் எங்க போகுதுன்னா பீகார்ல இருந்து தான். அதாவது government data PLF periodic labour சர்வேல இருந்தே பற்றி பார்த்தோம்னா 2021-22 காலகட்டங்கள்ல இந்த யங்ஸ்டர்ஸ், அதாவது 15 வயதுல இருந்து 29 வயதுக்குள்ள இருக்கவங்கள அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 20% மேல இருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ ஓட்டு, அவங்க எலக்ட்ரால்ல ஓட்டரா எவ்வளோ பர்சன்டேஜ்ல இருக்காங்கன்னா 22% இருக்காங்க இந்த யங்ஸ்டர். இன்னொன்னு பேப்பர் லீக் கேஸ் தொடர்ந்து இவங்க இந்த கடந்த சில ஆண்டுகள்ல ஒரு குறிப்பிட்ட 7 வருஷங்கள்ல, ஒரு 6-7 வருஷங்கள்ல 10க்கு மேல பேப்பர் லீக்கு, எக்ஸாம்ஸ் கிரெடிபிலிட்டியே இல்லை. அதே மாதிரி ஒரு பெண்கள் ஸ்கீம் சொன்னாரு. பெண்கள் அங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். நாங்க கொடுத்திருக்க ஸ்கீம்ஸ் ஜீவிகா தீதின்ற ஸ்கீம்ஸ், அதுக்கப்புறமேட்டு 20 நாள்ல அரசாங்கம் வந்து 20 நாள்ல குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசு வேலை கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம்னு சொன்னதெல்லாம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்திருக்கு. எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்களோட ஓட்டு அதிகாரி யாத்ரா வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு, மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுத்திருக்கு.
இந்த வேலை வாய்ப்புன்றதை குறிப்பிட்டு நீங்க சொன்னதுனால பீகார்ல வந்து 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க போறோம் அப்படின்றதையும் தேர்தல் அறிக்கையில அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்க சொல்ற அந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு எங்க கிட்ட அப்படின்ற மாதிரி தானே தேர்தல் அறிக்கையில இருக்கு.
யார் தேர்தல் அறிக்கையில?
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை.
பாஜக, அதாவது வந்து நீங்க பாஜகவோட தேர்தல் அறிக்கையெல்லாம் யாருமே சீரியஸா எடுத்துக்கிற இல்ல இல்ல நீங்க ஓகே ஓகே, நான் நல்ல கொஸ்டின்.
இல்ல, நீங்க அதை சொன்னதுனால இருக்கு அது.
நீங்க சொல்ற பாயிண்ட் நான் அது உள்வாங்கிக்கிட்டேன். என்னன்னா இவங்க ஆட்சிக்கு 2014 வரும்போது எப்படி வந்தாங்கன்னா வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் தான் வந்தாங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப 10-11 வருஷம் பின்னாடி எல்லாம் போக வேணாம். கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இந்த பட்ஜெட் வந்ததுல 2025 பிப்ரவரி பட்ஜெட் கொடுத்தாங்களா, அதுக்கு முன்னாடி பட்ஜெட், சரிங்களா? அதுக்கு முன்னாடி பட்ஜெட்ல இது மாதிரி இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இஎல்ஐன்னு சொல்லுவாங்க, ELI and PLI, employment linked incentives, அப்புறம் ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ஸ் இதுல சொன்னாங்க. இதுல இத்தனை வேலை வாய்ப்பு கிரியேட் பண்ணுவோம்னு சொன்னாங்கல்ல. அதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி அப்பேரல் செக்டார்ல கிட்டத்தட்ட ஒரு 2 கோடியோ 4 கோடியோ வேலை வாய்ப்பு கிரியேட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கு. அதனால பிஜேபியோட வாக்கெல்லாம் யாருமே சீரியஸா எடுத்துக்கிற மாதிரி இல்லை. இன்னொன்னு ரீஜனல் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னாலும் இந்த அதாவது வந்து 2 விஷயம், அதாவது வந்து வக்ஃபு இவங்க பிஜேபி எடுத்துட்டு வந்தது. இந்த வக்ஃபுவோட எதிரொலி எங்கன்னா ஜேடியு அவங்க கூட்டணிக்குள்ளே ஜேடியூல இருந்து பொதுவுல அவங்களோட எம்பிக்கள், அவங்க கட்சியில இருந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே அதற்கு எதிராக, அந்த வக்ஃபுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்ஐஆருக்கு எதிராகவும் அவங்க பேசியிருக்காங்க. என்னன்னா இந்த ரீஜன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த முஸ்லிம்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் இவங்க 20% மேல இருக்கிற ஓட்டு இருக்கிற ரீஜன்ஸ் ஒரு 51 கான்ஸ்டுவன்சி இருக்கு. அதுக்கப்புறமேட்டு ஷாபாத்னு ஒரு ரீஜன் இருக்கு, அங்க ஒரு 22 கான்ஸ்டுவன்சி. அங்க அந்த 22 கான்ஸ்டுவன்சிலுமே பீகார் என்டிஏக்கு ஆல்ரெடி மிகப்பெரிய எதிர்ப்பல இருக்கு.
நீங்க ரெண்டு பேருமே சொன்னதுல என்னென்ன அம்சங்கள் குறிப்பிட்டு பேச வேண்டியது இருக்குன்றது திரு KKR பேசும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படி பாக்குறீங்க? தேர்தல் தேதி அறிவிச்சதுல இருந்து இப்ப பிரச்சாரம் ஓய்ந்த வரைக்கும், இப்ப முதற்கட்ட தேர்தலும் தொடங்க போகுது, இவங்க ரெண்டு பேரோட பார்வை எப்படி இருக்கு?
பீகார் தேர்தல்
இறுதிக்கட்ட நிலவரம் பீகார்ல எப்படி இருக்கு?
பீகார் தேர்தல் அறிவிச்சும் போதே தமிழ்நாட்டு தமிழர்களை குறிப்பிட்டு தான் பேசினாங்க. இப்போதைய கடைசியாக வந்த கருத்து கணிப்புப்படி என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாக கடைசியாக வந்த கருத்து கணிப்பு சொல்லுது. ஆனால் அதில் ஒரு முக்கியமானது என்னன்னா, சரிசமமாக போட்டியிட்ட ரெண்டு அந்த என்டிஏ கூட்டணியில நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் குறைஞ்ச இடங்களை பெறும், பாரதிய ஜனதா அதிக இடங்களை பெறும். இதனால முதல்வர் வேட்பாளர் நிதிஷ்குமாருங்கிற வாக்குறுதி தேர்தலுக்கு பிறகு நிறைவேறுமா, அது ஒரு கேள்விக்குறி எழுப்புறாங்க. ராஷ்டிரிய ஜனதா அந்த கூட்டணி நமக்கு தெரியும் ஏற்கனவே. அது வந்து இந்தியா காங்கிரஸ் வந்து ஓட்டுச்சோரி ஏற்பட்டு பெரிய கூட்டத்தெல்லாம் ஏற்படுத்தினாலும் அந்த கூட்டணி அதிக இடங்களை பெறுவதற்கு தவறிட்டாங்க. ஈக்குவல் ஷேர் கூட கிடையாது அவங்களுக்கு, காங்கிரஸ் முக்கியத்துவம் வரமாட்டுக்கு. அதனால அவங்க ஒரு 80 இலக்கு இடத்துக்கு வரலாம், அந்த ராஷ்டிரிய ஜனதா அவங்க ஒரு 60 வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதுல என்னன்னா, பீகார்ல வந்து இந்த இருக்குல்ல, அந்த பாதி வாக்குறுதிகள் நம்ம தமிழ்நாட்டுல ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறதுதான். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி, மெடிக்கல் எல்லாம் பழசு. இப்போ 1 கோடி பேருக்கு வேலைன்னு சொல்லியிருக்காங்க என்டிஏ கூட்டணியில். இப்போ அது என்டிஏ அது என்னன்னா, இப்போ அதில் நெட்டிஸ் எல்லாம் கிண்டல் பண்றான், தமிழ்நாட்டில் வேலை வாங்கி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அந்த மாதிரி கிண்டல் பண்றாங்க. பட் அங்கே பிரதமர் இன்னைக்கு பேசும்போது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் 225 இது ஒரு கோஷத்தை எழுப்பினார், பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு. பெண்களுக்கு ஏன் முக்கியத்துவம் பண்றாருன்னா, அங்கே உள்ள இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு தேடி வெளியூர் போயிடுறாங்க. அப்போ பெண்கள் தான் அதிக அளவில் அங்கே இருக்கும்போது அந்த ஓட்டை கேட்ச் பண்றதுக்காக திட்டங்கள்லாம் போட்டு அவர் சொன்ன மாதிரி 10,000 ரூபா எல்லாம் கொடுக்குறாங்க. இவங்க 30,000 கொடுக்க சொல்லியிருக்காங்க. மாதம் 2,500 கொடுக்க சொல்லி ராஷ்டிரிய ஜனதா தளம் சொல்லியிருக்காங்க. வக்ஃபு சட்டம் அமலுக்கு வராமல் நிறுத்தி வைக்கப்படும் சொல்லியிருக்காரு. பிஜேபி சைடில் ஒரு யோகி ஆதித்யநாத் வந்து யூபியில் நடக்கிற புல்டோசர் ஆட்சி இங்கேயே வரும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ரவுடிகள் மேலே ஆக்ஷன் எடுப்பான் அது மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. பட்டு ஊழல் புகாரும் வருது. இந்த அதானி பவர் ப்ராஜெக்டுக்கு நிலம் கொடுத்ததெல்லாம் ஊழல் புகாரும் பிஜேபி கவர்மெண்ட் மேலே சொல்றாங்க. ஆனால் இதுல என்னன்னா, நிதிஷ்குமார் 20 வருஷம் இருந்துட்டாரு. அடுத்த தடவை அவரால் ஒரு இருக்கும்போது அவருடைய இமேஜ் நல்லா இருந்தாலும் அவரால் அடுத்தது தொடர்ந்து செயல்பட முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குரிய இந்த கூட்டணி எழுப்புது. ராகுல் காந்தியோட அந்த ஓட்டு திருட்டு யாத்திரை வந்து பெரிய பரபரப்பு ஏற்படுத்தினா கூட 6% ஓட்டை குறைஞ்சு போச்சு இந்த எலெக்ஷன்ல பீகார்ல. அது எந்த அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துக்கிறது பிறகுதான் பார்க்கணும். ஏன்னா அதனாலதான் அவங்களுக்கு குறையுமா அப்படின்னு அதை வச்சு சொல்லிட்டு போயிடலாம், இதனால எங்களுக்கு போயிட்டுன்னு கூட சொல்லுவாங்க அவங்க. அதனால இப்போதைக்கு என்டிஏ கூட்டணிக்கு தான் வாய்ப்பு இருக்குதாக. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி எதிர்கட்சி அணியில வந்து ஒரு குழப்பம், அவங்க ஒற்றுமை ஒருங்கிணைப்பு, அப்புறம் அவர் மேல இப்போ தெரியும் கடைசியா ஒரு ஊழல் புகார் போட்டாங்க. அப்புறம் அவரே சொல்ல ஜங்கிள் ராஜா கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லி பிரதமர்லாம் பேசினாரு.
அந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை அவங்க சந்திக்கிறாங்க. ஏன்னா பிஜேபி கூட்டணியில் ஒரு தெளிவானது அங்கே இல்லை. இங்க ஒரே ஒரு மைனஸ் பண்ணி நிதிஷ்குமார் வருவாராங்கிறதா, மற்றபடி அது பாட்டு போயிட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு என்டிஏ கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு
வாய்ப்பு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்றதையும் விளக்கி சொல்லிருக்கேன். அதனால திரு விஜய் கிருஷ்ணா உங்ககிட்ட இருந்தே வர மீண்டும். சரிசமமான வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு கொடுக்கப்படல. சரிசமமான வாய்ப்புன்றதை தாண்டி பெரும் அளவுக்கு வித்தியாசம் இருக்கு ராஷ்டிரிய ஜனதா தளமுக்கும் இவங்களுக்கு தொகுதி பங்கீட்டில் நான் சொல்றது. அது இல்லாம இன்னொன்னு சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் வாக்குகளா அது வந்து மாறுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்றதையும் சொல்லுது. நான் சொல்றது குறிப்பா ராகுல் காந்தியோட அந்த நடைப்பயணம் வந்து எந்த அளவுக்கு அறுவடை ஆகும்ன்றதும் புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் நான் இதை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த விழிப்புணர்வு, இந்த தாக்கம் இருக்குல்ல, இந்த தாக்கமே வாக்கை பத்தி தான். இந்த இஷ்யூ வேற ஏதோ ஒரு இஷ்யூவை பத்தியா போடல, இந்த இஷ்யூவே உங்களோட ஓட்டிங் ரைட்ஸ், உங்க வாக்குரிமையை பத்தி எழுப்பப்பட்ட இஷ்யூ தான் இது, சரிங்களா? அதனால அது வாக்கா கன்வெர்ட் ஆகுமான்ற அச்சம் யாருக்கும் வேணா, அது கண்டிப்பா வாக்கா கன்வெர்ட் ஆகும். இன்னொன்னு அலையன்ஸுக்கு கோஆபரேஷன் பார்க்கும்போது, அதாவது வந்து இது வந்து ஒரு நரேட்டிவா வேணா நீங்க சொல்லாமே தவிர, ஆனா ஆன் ஃபேக்ட் பாத்தீங்கன்னா மகாகட்பந்தன், சரிங்களா, கிராண்ட் அலையன்ஸ், அதாவது இந்தியா பிளாக் கூட்டணி அங்க பீகார்ல இருக்குது. இந்த அலையன்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இன்னி வரைக்கும் நிதிஷ்குமார் தான் சிஎம்க்கு ஃபேஸ்ன்ட்டு எந்த என்டிஏவால எந்த இடத்துலயும் சொல்ல முடியல. ஆனா நாங்க சொல்லிட்டோம்ல, ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கோம், சரிங்களா? ரொம்ப கிளியரா தேஜஸ்வி யாதவர் அவர்கள் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, இவரு சகானி அவர்கள் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டர். இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஃபேஸ் யாருன்னு நாங்க சொல்லுவோம். இன்னொன்னு என்னன்னா, ஏதாவது வந்து மகாராஷ்டிரால எப்படி ஏக்நாத் ஷிண்டே அவர்களை வச்சு பிஜேபி பயணம் பண்ணாங்களோ அது மாதிரி இங்க நிதிஷ்குமாரை வச்சு பயணம் பண்ண ட்ரை பண்றாங்க. ஏன்னா வரலாற்று ரீதியா இது வரைக்கும் பார்த்தோம்னா என்னைக்குமே இந்த ஈக்குவல், அதாவது வந்து பிஜேபியும் ஜனதாதளும் ஒரே அளவுக்கு சீட்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணதில்லை. 2010 பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 140 சீட்டு கண்டெஸ்ட் பண்ணாங்க ஜனதாதளம். அதுக்கப்புறம் 2020 கூட 115 சீட்டு. இது என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட மாடஸ் ஆப்பரண்டி பிஜேபி எப்படி எல்லா இடங்கள்லயும் போயிட்டு உள்ள போயிட்டு அந்த கட்சியை கேப்சர் பண்ணி கூட்டணி வைக்கிற கட்சியை கேப்சர் பண்ணி அவங்கள வளர்த்துப்பாங்களோ, இதை பீகார்ல இப்போ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வராங்க. அது மக்களுக்கு ரொம்ப கிளியரா புரியுது. ஏன்னா நிதிஷ்குமார் அவர்களோட அரசியல் ஒரு தனி விதமான அரசியல். அவரு இன்னொன்னு அந்த ஓட் பேங்கே இப்ப ஷிஃப்ட் ஆகுது. நிதிஷ்குமார் அவர்களுக்கு இருந்த ஓட் பேங்க்ஸ் எல்லாமே இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்களுக்கு சப்போர்ட்டாவே இல்லை. ரெண்டாவது, அதுவும் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ராங் ஆன்டி இன்குபன்சின்ற ஃபேக்டர் இருக்கு. 20 வருஷமா உங்களால எந்த இஷ்யூஸையுமே அட்ரஸ் பண்ண முடியல. ஏன்னா பீகார் பார்த்தோம்னா எல்லா இண்டிகேட்டர்ஸ்லுமே சரி, மனித வள மேம்பாடா இருக்கட்டும் சரி, அன்எம்ப்ளாய்மெண்ட், மனித வள மேம்பாடுல எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசி இந்தியால இருக்கிறதுலே கடைசியா இருக்கு. அதுக்கப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கட்டும் சரி, இண்டஸ்ட்ரி வைஸா இருக்கட்டும் சரி, எல்லாத்துலயுமே கடைசியில இருக்கு. அதனால இவங்க வந்து ஒரு பெரிய கவர்னன்ஸ் ஃபெயிலியர் தான் இது. கவர்னன்ஸ் ஃபெயிலியரா மக்கள்
நீங்க சொல்ற அந்த ஆளும் கட்சிக்கு எதிரான எதிர்ப்பு நிலை இருக்குது சொன்னீங்க இல்லையா, அது பீகாருக்கு மட்டுமே பொருத்தமானதா என்ன?
பீகாருக்கு இப்போ பீகார் எலெக்ஷன் தானே, பீகார்ல ஆளுங்கட்சிக்குமான எதிர்ப்பு நிலை பீகார்ல மிகப்பெரிய அளவுல இருக்கு, சரிங்களா? பீகார்ல இருக்கு, அதே மாதிரி பிஜேபி ஆள்ற பல மாநிலங்கள்ல இருக்கு, சரிங்களா? ஆனா அது கரெக்டா வெளியில வர மாட்டேங்குது. அதை வந்து இவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. பிஜேபிக்கு ஏன் 11 வருஷமா அதுதானே இப்ப கேள்வி. 11 வருஷமா பிரதமர் அவர்கள் ஆட்சியில இருக்காருங்க. இந்த ஆட்சிக்கே மக்களுக்கு நடுவுல மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அது ஏன் வெளியில வரலன்ற ஒரு கேள்வி தானே நாங்க வைக்கிறோம்.
நீங்க சொல்ற மாதிரி இருந்திருந்தா பீகார்ல ஆட்சி மாற்றம்லாம் வந்திருக்கணும் இல்ல முன்னாடி?
இல்ல பீகார்ல வந்து நீங்க பார்த்தோம்னா இப்போ அதாவது வந்து இங்க பீகார்ல இந்த ஒரு ப்ரிடாமினா ஒரு பார்ட்டின்ற இது கிடையாது. இன்னொன்னு எல்லாமே மல்டிபிள் இல்ல மல்டி கான்டெஸ்டா தான் இருந்திருக்கு.
கூட்டணி
பீகார்ல இப்போ ஒரு சில மாநிலங்கள்ல இருக்க மாதிரி பைபோலார் கான்டெஸ்ட்ன்ற மாதிரி இல்ல, மல்டி கான்டெஸ்டா இருக்கு. நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்தந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றமா அரசியல் பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸை மாத்துறாங்க. இந்த மாறுதல் எல்லாம் வர்றதுனால அப்படியே வராங்க. ஆனா என்னன்னா எதுல வந்தாலும் எப்படி வந்தாலும் அங்க இருக்கிற மக்களுக்கு கடந்த 20 ஆண்டு காலமாக என்டிஏல இருந்து ஒரு பயனும் வரவில்லை மக்களுக்கு. அதோட வெளிப்பாடுதான் இன்னைக்கு பீகார் இளைஞர்களா இருக்கட்டும் சரி, எல்லாம் மைக்ரேட் ஆகுறாங்க. போற இடத்துல மைக்ரேட் ஆயிட்டு அவங்களுக்கு ஏன் அவங்க சொந்த மண்ணை விட்டு போகணும்னு அவங்களுக்கு ஆசையா? வேலை இல்ல, வாழ்வாதாரம் இல்ல. இன்னொன்னு பெண்கள் பத்தி ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் ஒரே ஒரு சின்ன டேட்டா ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன்.
சுருக்கமா அடுத்து
என்னன்னா இந்த பீகார்ல நடந்த எஸ்ஐஆரால பாதிக்கப்பட்டது யாருன்னா பெண்கள் தான். இந்த பீகார் எஸ்ஐ, ஏன்னா இந்த எஸ்ஐஆருக்கு முன்னாடி மேல் ஃபீமேல் ரேஷியோ ஓட்டர்ஸ்ல பார்த்தோம்னா 1000 மேலுக்கு 907 907 மேல இருந்தாங்க. இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் 895 ஆயிடுச்சு. பெண்களோட வாக்குரிமையை தான் இந்த எஸ்ஐஆர் பறிச்சிருக்கு. அதனால பெண்களுக்கு மத்தியில இந்த இவங்களுக்கு எந்தவித அனுதாபமும் இல்லை.
நீங்க சொல்ற அந்த எஸ்ஏஆர் வந்து நீதிமன்றத்துல வழக்குல நிலுவையிலையும் இருக்கு, அதுவும் பேசலாம். இப்ப அவர் பேசுனதுக்கான பதில் மட்டும் இல்லாம நிதிஷ்குமாருக்கு இந்த தேர்தல் வந்து முக்கியமான தேர்தல் அப்படின்றதையும் திரு KKR குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவரோட உடல் நலம் சார்ந்தும் சரி, அடுத்தடுத்து எப்படி இருக்கும்னு தெரியாது, இந்த தேர்தல் அதனால அவருக்கு அவசியமானதாக பார்க்கப்படுது அப்படின்னு நிறைவு கருத்தா.
இல்ல, நிதிஷ்குமாருக்கு மட்டும் இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இது முக்கியமான தேர்தல் தாங்க. நிதிஷ்குமார் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அது வந்து வாழ்வாசாவான பிரச்சனை தான், அதுல மாற்று இல்லை. இப்ப வந்து காங்கிரஸ் நண்பர் சொன்னதுக்கு நான் ஒரு இது சொல்றேன். அதாவது தேர்தல் வாக்குறுதியில பாஜக வந்து 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னாங்கன்னா 2 கோடி பேருக்கும் கவர்மெண்ட் வேலை தரேன்னுலாம் சொல்லணும். ஆத்ம நிர்பார் திட்டத்தின் மூலம் யார் யார் வந்து தொழில் தொடங்குவதற்கோ அதற்கான முன்னிலை கொடுத்து அதன் மூலம் வேலைக்கு வேலை, சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரோடும் இணைந்து அனைவருக்கான வளர்ச்சி தான் அதோடைய பொருள்.
அது வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கப்படும்
சும்மா உருவாக்குறது தான். இவங்களா கதை கட்டிட்டு பின்னாடி வரதை அப்படியே கட் பண்ணிட்டு அதை மட்டும் ப்ரமோட் பண்றது. 15 லட்சம் மோடி போடுறாரு, அதுக்கு பின்னாடி என்ன சொல்றாருன்றதை பேச மாட்டாங்க, அதை பேச மாட்டாங்க, அதை வரையும் கட் பண்ணிப்பாங்க. இது வந்து பொய் பிரச்சாரத்தினோட உடன்பாடு தான். இப்ப பீகார்ல வந்து பெண்களுக்கு நிதிஷ்குமார் வந்து இந்த 5 வருடங்கள்ல 30% தான் ஓரளவு, கிட்டத்தட்ட 3 கோடி பேர் பெண்கள் இருக்காங்க வாக்குரிமையில. 30% உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்த டேட்டா மாறி இன்னைக்கு 40% பேரும் டேட்டா. கிட்டத்தட்ட 5 வருடங்கள்ல 10 லட்சம் பேர் அரசாங்க வேலையில சேர்ந்திருக்காங்க பெண்கள். முக்கியமா போலீஸ் பணியில, அரசு வேலை, போலீஸ் வேலையிலும் ஆசிரியர் வேலையிலும், நீங்க பின்தங்கிய மாநிலம் சொல்றதுனா இந்த டேட்டாவை சொல்றேன், போலீஸ் வேலையிலும் ஆசிரியர் வேலையிலும் 10 லட்சம் பெண்கள் சேர்ந்திருக்காங்க.
10 லட்சமும் அரசு வேலை.
நான் சொன்ன இல்ல, நீ சொல்றதுனால பொது வழியில என்ன சொல்றாங்க, மைக்ரேட்ஸ் இருக்காங்க, பின்தங்கிய மாநிலம், பின்தங்கிய மாநிலம் நீங்களா சொல்லிக்கிறது.
இன்னைக்கு வரைக்கும் பின்தங்கிய மாநிலம்ன்றதுல மாற்றம் இல்லை.
பெண்களுக்கான என்னென்ன கண்டென்ட்டை வந்து சிறப்பா பண்ண முடியுமோ, 1.5 கோடி பேருக்கு இன்னைக்கு தேதி வந்து 10,000 ரூபாய் வர வச்சாச்சு. அதுக்கு கண்டினியூ ஆகும். புதுசா தொழில் தொடங்க கூடிய பெண்களுக்கு 2 லட்சம் நேரடியாக கடன் உதவி தராங்க. இதுவும் நான் புரிஞ்சுக்கோங்க. சுயசார்பா அவங்களுக்கு வாழ்வதற்கான எல்லா பணிகளையும் மாநில அரசுடன் இணைந்து, அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசுடன் இணைந்து மாநில அரசும் செய்யுது. இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து நாங்க அறிவிச்சிட்டோம், தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க அறிவிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து முதலமைச்சர் இல்லைன்னு யார் சொல்றது? அவர் தம்பியே சொல்றாரு. அவர் தம்பியே சொல்றாரா இல்லையா? குடும்பத்திலே அவ்வளவு பெரிய குழப்பத்தை வச்சிருக்கீங்க. அவர் தம்பியே எதுக்கு நான் பிரச்சாரம் பண்றேன்னு நீங்க சொல்றப்ப பொது வழியில வந்து நாங்க அறிவிச்சிட்டோன்றது எந்த அளவு ரீச் ஆகும்? நாங்க நிதிஷ்குமார் தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லா இடத்துலயுமே அவரை தான் முன்னிலைப்படுத்துறோம். போன வாட்டி வந்து அவர் கம்மியாக, எப்படின்னா நிதிஷ்குமார் போட்டியிட்ட இடங்களில் அவர் வென்றெடுத்த இடங்களை விட பிஜேபி அதிகமாக வென்றெடுத்திருந்தாலும் தேர்தலில் சொன்ன உடன்படிக்கையினுடைய மரியாதைக்காக மறுபடியும் அவரையே நாம முதலமைச்சராக உட்கார வச்சோம். அதுல மாற்று இல்லைல்ல.
இல்ல, விஜய் சொன்னதுல இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்க விளக்கமா புரிஞ்சுக்கிறதுக்காக, அவரு சொல்லும் போதே என்ன சொன்னா, ஆரம்பத்துல வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு இதெல்லாம் போகும்போது முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வியை காங்கிரஸ் ஏற்க மறுத்தது அப்படின்ற பத்திரிகை செய்தியை நம்ம தொடர்ச்சியா படிச்சுட்டு இருந்தோம். ஆனா இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தொகுதி பங்கீடு சுமூகமா முடிச்சு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றது முதற்கொண்டு அறிவிச்சு போயிருக்கிறோம், அந்த அளவுக்கு நாங்க தெளிவா இருக்கிறோம்.
தாஜஸ் இல்லைங்க, தேஜஸ்வி இந்த பாருங்க, 60 சீட்டை அவங்க ஏற்க மறுத்தாங்க.
ஆனா ஒரு இடத்துல கூட
தேஜஸ்வி அவர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்த பிறகுதான் ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்னு போனாரு. கடைசியா டெட்லைன்ல 6 நாள் தான் பிரச்சாரம் பண்ணாரு. எப்படி பாருங்க, ஒரு மாநிலத்துக்கு பிரச்சாரம் பண்ற ஒரு காங்கிரசினுடைய தலைவராக அறியப்படுற ஒரு முகம் வெறும் 6 நாள் தான் பிரச்சாரம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவரு ஜோடோ யாத்திரையில சொல்றப்பையும் வெளி மாநிலங்களை வந்து நம்மளுடைய பீகார்ல வந்து இழிவுபடுத்துறாங்கன்ற அந்த விஷயத்தையும் அவங்க சொல்றப்ப மாண்புமிகு பிரதமர் அதையும் மேற்கோள் காட்டினாரு. எப்படி வந்து தமிழ் மாநிலத்துல இந்தி கூட்டணி சேர்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேர்ந்த அமைச்சர்களோட அமைச்சர்கள்லாம் பீகாரியில பொது வழியில என்னென்ன மாதிரி அசிங்கமா பேசியிருக்காங்க அப்படின்றத வீடியோவும் வெளியிட்டாங்க. இந்த இந்தி கூட்டணிக்கு ஆதரவா ஏன் திரு ரேவந்த் ரெட்டி வந்து பிரச்சாரம் பண்ணல, ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பிரச்சாரம் பண்ற கேள்வி இருக்கப்ப அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா மாண்புமிகு நம்ம தமிழக முதலமைச்சருங்க பிரச்சாரத்துக்கு போனார்னா திரு பொன்முடி அவர்களும் திரு RS Bharathi அவர்களும் திரு தயாநிதி மாறன் அவர்களும் மற்ற திமுக சேர்ந்த தலைவர்கள் பீகாரியை பற்றி பொதுவெளியில் எவ்வளவு கேவலமாக அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் இவங்க அர்ச்சனை பண்ணாங்கன்றதை அங்க போட்டு காட்டுவாங்கன்னு பயந்துதான் மாண்புமிகு முதலமைச்சரும் போகல. அப்ப இந்தி கூட்டணி அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது என்னன்னா, சில இடங்களில் காங்கிரஸ் நிக்கிற அதே இடங்கள்ல ஒரு 10 இடங்கள்ல ராஷ்டிரிய ஐக்கிய ஜனதா தளம் வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்க, விட்டு கொடுக்க முடியாம. இது எவ்வளவு தொகுதி முரண்பாடு பாருங்க. காங்கிரஸ் நிக்கிற இடத்துல 10ல இருந்து 12 இடங்கள்ல இவங்களே பிரச்சாரம் பண்றாங்க. தம்பி அண்ணனும் எதிர்த்து பிரச்சாரம் பண்றாரு, காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தும் அங்க உடன்படிக்கலாம், அங்க எதிர் பிரச்சாரம் நடக்கிறப்ப இந்த கூட்டணியின் வந்து குழப்பத்தின் உச்சம் தானே. அதுல நாங்க தெளிவா இருக்கிறோமா? 101 101 29 6 6, மஞ்சி அவர்களுக்கு 6, இன்னொருத்தருக்கு 6, தெளிவா இருக்கு கூட்டணியில. ஏற்கனவே வென்றெடுத்த கூட்டணி, ஏற்கனவே பெரும்பான்மையா அங்க பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிச்சது. இந்த வாட்டி மோடிஜி அந்த ரோஜ்கார் திட்டத்துல 1.5 கோடி பேருக்கு வந்து 10,000 ரூபாய் வர வைத்தது மிகப்பெரிய ரீச். 40% வந்து அரசு வேலைவாய்ப்பு அங்க இருக்கக்கூடிய பீகார் பெண்களுக்கு கொடுத்தது ரீச், 2 லட்சம் உதவித்தொகை கொடுத்த ரீச், பூரண மதுவிலக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை நிதிஷ்குமாருக்கு அங்கு உருவாக்கி வைத்திருக்கிறது. ஒட்டுமொத்த பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களுக்கான வாக்குறுதியிலே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம்.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம். திரு KKR Adithan நிறைய விஷயங்கள் இவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதுக்கான பதில் சொல்றது மட்டும் இல்லாம தேஜஸ்வி யாதவுக்கு இந்த தேர்தல் வந்து எவ்வளவு அவசியமானதாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கூட்டணிக்குள்ள பல்வேறு குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு இப்ப எடுத்து அவர் சொன்னதும் பார்த்திருந்தோம். இன்னொன்னு, பிரசாந்த் கிஷோருடைய ஜன் சூரஜ் அதை பத்தி நீங்க முதல் சுற்றுலையும் பேசல, அதுவும் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்ற எல்லாமே விளக்கமா சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு உதவி.
இல்ல, அவர் தேஜஸ்வி யாதவ் வந்து அவரு இப்ப அவர் தன்னுடைய ஸ்ட்ராங் பண்ணிட்டாரு. அவர் தான் சிஎம் வேட்பாளர், அவர் தான் டாப்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் சகோதரர்லாம் அது ஒன்றும் பெரிய நெக்லிஜிபிள் தான். அந்த அவருடைய பிரச்சாரம்லாம் சகோதரர் எதிர்த்து பண்ற அது ஒன்றும் பெரிய இது பிரதிபலிப்பு வராது. தேஜஸ்வி யாதவ் பொறுத்தவரை இப்போ ஸ்டாலின் கூட போன தடவை போய் பேசி நல்லா பாராட்டு வரவேற்புலாம் கிடைச்சிச்சு. ஆனா இந்த முறை அவர் போறதுக்குள்ள இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாரான்னு தெரியல. ஆனா போறதுக்கு முன்னாலேயே இந்த பிரச்சனை பிரதமர் இந்த தமிழர்களை துன்புறுத்துற ஒரு பிரச்சனையை அங்கே எழுப்பி விட்டாரு. அது கூட அவர் போறதுக்கு தடையா இருக்கலாம். அது ஒண்ணு. தேஜஸ்வி யாதவ் வந்து அவர் சில இடங்களை நீ காங்கிரஸை வந்து அவர் மதித்தால் கூட அவர் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி பேர், தன்னுடைய கட்சியினுடைய இது இண்டிவிஜுவாலிட்டி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஏன்னா ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் பண்ணி பெரிய எழுச்சியை கொண்டு வந்த பிறகும் ராகுல் காங்கிரஸை மைனர் பார்ட்டா தான் நினைக்கிறார். இந்த தமிழ்நாட்டில் எப்படி நினைக்கிறோம் அதே கதை தான் அங்கேயும் அதே மாதிரி தான் நினைக்க வச்சிருக்காங்க காங்கிரஸ். அதனுடைய விளைவு தான் அவருக்கு வந்து ஆதரவு கிடைக்காம இருக்கலாம். ஏன்னா இப்போ நீங்க இப்போ அவரு ரெண்டு பேரும் சரிசமமா என்டிஏ கூட்டணியில போடுறாங்கன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுல ஒரு முறை இப்படித்தான் காங்கிரஸ் திமுக சரிசமமா போட்டு ஒருத்தர் ஒருத்தர் காலவாரி விட்டாங்க. ஆனா அதே நிலைமை பீகார்ல எப்படின்னு தெரியல, இப்போ இந்த டைம்ல எப்படி வரப்போன்னு தெரியல அது. அதனால அது இதையும் பார்க்கணும். ஏன்னா அந்த இதை வச்சுக்கிட்டு இன்னொன்னு நீங்க சொன்ன பிரசாந்த் கிஷோர் சொல்றீங்க, அவருடைய ஓட்டு வந்து தொகுதிக்கு 5000 பிரிஞ்சா கூட அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு தான் ஆதரவாக போகும்னு சொல்றாங்க.
அவருடைய அதனுடைய விளைவு தான் என்டிஏக்கு கூடுதல் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அவரும் எதிர்ப்பு ஓட்டு தானே, அவரு பிஜேபி எதிர்ப்பு ஓட்டை தான் பிரிக்கிறாரு. எதிர்ப்போட்டு யாரு? ராஷ்டிரிய ஜனதாதள் தான். இன்னொன்று அவரு அடிக்கடி அவரும் காங்கிரஸ் எல்லாம் எதிர்ப்பாளர் தான் அவரு. அதனால அவருடைய வாக்குகள், அவங்க கட்சி பெறுற வாக்குகள் வந்து ஜெயிக்காவிட்டாலும் அது என்டிஏக்கு இது ஹெல்ப் பண்ற மாதிரி தான் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு இது. ஆனா இப்போ ராகுல் காந்தி இன்னைக்கு அடுத்த பிரச்சனை கிளப்பிட்டாரு. அதாவது சமூக நீதி பிரச்சனை கிளப்பி 10% மக்கள் தான் இந்தியாவில் எல்லா துறையில இருக்காங்க, இன்க்ளூடிங் மிலிட்ரி. அதையும் கொண்டு ஏற்கனவே மிலிட்ரி பத்தி பேசி கண்டனத்தை உச்ச நீதிமன்ற கண்டனம் வாங்கினாரு. திருப்பியும் அன்னைக்கு அந்த பிரச்சனை பேசியிருக்காரு. அதான் அடிப்படையில் காஸ்ட் அந்த சென்சஸை பத்தி வற்புறுத்தி பேசியிருக்காரு. அது எந்த அளவு மாற்றம் வரும்னு தெரியல. அது ஒரு இதை பார்க்கணும் நம்ம அதை.
தொடர்ந்து பேசலாம். திரு வெங்கடேசன், இவர் சொன்னது முக்கியமா ஏற்கனவே ராகுல் காந்தி முன்னெடுத்த அந்த தீவிர சிறப்பு திருத்தம் அப்படின்றது பேசுபொருளாச்சு, இப்போ வரைக்கும் இருக்கு. இவங்க தமிழகத்திலும் பெரிய எதிர்ப்பு இருக்கு, ஆனா பணிகள் தொடங்கியிருக்கான்னு பாக்குறோம். அவர் அங்க முன்னெடுத்த அந்த விஷயம் இந்த தேர்தல்ல எதிரொலிக்குமா?
இல்ல வந்து ராகுல் காந்தி வந்து ஓட்சோரின்ற பிரச்சனையை கலப்புனதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, தேஜஸ்வி யாதவ் வந்து இவர் நம்ம காங்கிரஸுக்கு 20ல இருந்து 25 சீட்டு தான் கொடுக்கணும்னு ஒரு ஐடியால இருந்தார் ஃபர்ஸ்ட். ஏன்னா அந்த அளவு வந்து பலகீனமாக அந்த கட்சி காங்கிரஸ் அங்க இருக்கு. ஏதாவது ஒரு குட்டி குழப்பம் பண்ணணும், ஏதோ ஒரு பேசும் பொருள் ஆகணும் அப்படின்றப்ப சம்பந்தம் இல்லாம தேர்தல் நடைமுறையில் எப்போதும் பண்ணுகிற தீவிர வாக்காளர் திருத்தல் பட்டியை ஒரு ஹைலைட்டா எடுத்துட்டு அது ஒரு பூதாகரமாக்கினார். அதை பூதாகரமாக்கி அதை மாண்புமிகு முதலமைச்சரை வர வச்சு தேஜஸ்வி யாதவ், மு க ஸ்டாலின் அவர்களும் நம்ம ராகுல் காந்தி திறந்த வெளி ஜீப்ல வச்சு ஒரு ஊர்வலம் போனாங்க.
ரொம்ப ரொம்ப சுருக்கமா, ரொம்ப சுருக்கம்,
ஆனா அது வந்து பிசு பிசுது. ஏன்னா தேர்தல் ஆணையம் யார் யார் நாங்க வந்து 30 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் நீக்கியிருக்கோம். அதுல 30 லட்சம் பேர் எங்க இருக்காங்கன்னா வெளியூர் போயிட்டாங்க, அவங்க இங்க ஓட்டு இல்லை. அவங்களுக்கு 30 லட்சம் பேர்ல ஒரு பாதி பேர் செத்துட்டாங்க.
சுருக்கமா,
இன்னும் கொஞ்சம் பேர் முடிச்சிடறோம். இன்னும் கொஞ்சம் பேர் என்னன்னா இரட்டை வாக்கு வச்சிருக்காங்க. 1 லட்சம் பேர் இதுவரையும் கிளைம் பண்ணவே இல்லை. அதாவது மியான்மர்ல இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ வாழ்ந்த 1 லட்சம் பேர் கிளைம் பண்ணவே இல்லைன்றா அதையும் கண்டுபிடிச்சு நீக்கியிருக்காங்க.
நேரம் இல்லை.
ஸோ பிசு பிசு டேட்டாவை நேராக சொல்லிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அனுமதி கொடுத்துச்சு, நீ தேர்தல் அறிவிச்சாச்சு. ஸோ அது எங்கேயுமே தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், காங்கிரசும் அகிலேஷ் நம்ம தேஜஸ்வி யாதவும் சேர்ந்து காங்கிரஸை உள்ள சேர்ப்பதனால் சிறுபான்மை ஓட்டை பெற்றுவிடலாம் பாஜக எதிராக அப்படின்னு ஒரு கனவு காண்றதுக்கும் ஓவைசி அங்க ஒரு செக் வச்சுட்டார்.
அதை பத்தி தான் இப்ப கேட்க,
ஓவைசி வந்து தனியா போட்டிடுறாரு. அவரை இன்றைக்கு இழிவுபடுத்தும் விதமாக தேஜஸ்வி யாதவ் அவர் ஒரு பயங்கரவாதி அப்படின்னு நேரடியாக அவர் சொல்லுவதனால சிறுபான்மையர் ஓட்டை அவர் பிரிப்பதனால அந்த ஹாட்புகளும் அவர் கிடைக்காது.
அதுதான் நிறைவு கருத்து, நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். திரு KKR ஆதித்தன் சொன்ன மாதிரி பெருமளவுக்கு இப்ப ஆளுகின்ற கூட்டணி விமர்சனிக்கும் செய்கின்ற அதே வேளையில பாத்தீங்கன்னாக்கா ஓவைசி வந்து பெரிய அளவுக்கு கடுமையா இவர் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட சொல்ல சொல்லிவே விமர்சனம் பண்ணியிருந்தார். இது வந்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை திருப்ப அவர் சொல்றாரு, அதை முதல்ல ஆங்கிலத்துல எழுதி காட்ட தெரியுமான்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
ஆமா, அதான் இது அது அவர் ஏற்கனவே வெங்கடேசன் சொன்ன மாதிரி அந்த எதிர்கட்சி கூட்டணியில மேலும் மேலும் குழப்பத்தை உருவாக்குறது தான் அது துணை உரிமை ஒழிய வெற்றிக்கு உதவாது.
நிறைவு கருத்தா சுருக்கமா.
அது இன்னொன்று ஓவைசினாலே அவரு அண்டர் கிரவுண்ட்ல பிஜேபி சப்போர்ட்டாக தான் ஓட்டை பிரிக்கான்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அவருனால. அதான் இவங்க வந்து அதை இவங்க நேரடியாக அதை பயன்படுத்துற மாதிரி நிலைமை இருக்கு. இப்போ சார் சொன்ன சார் வந்தோன்னா இப்போ நாளைக்கு தோத்தா கூட சார் தான் காரணம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
சுருக்கமா
அதனால இப்பவுமே அதுக்கு ஒரு காரணம் தேடிட்டு இருப்பாங்க.
ஆமா, பிரிகாஷனா சொல்லி வச்சுக்க.
நிறைவு கருத்தா நிறைவு கருத்தா எடுத்து பார்க்கலாம். இப்ப நாளைக்கு மறுநாள் தேர்தல் நடக்க இருக்கு.
தோக்கிறதுக்கான ரீசனை, ஒரு நிமிஷம், தோக்கிறதுக்கான ரீசனை முன்னாடியே அவங்க பதிவு பண்றாங்க, அவ்வளவுதான்.
நிகழ்ச்சியில பங்கு கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.